அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 12வது தசகத்தில் 6லிருந்து 11 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தங்களையும் தான் பார்க்க போகிறோம். இப்போது 6வது ஸ்லோகம். ஜன்மாந்தரே கிம் நு கிருதம் மயாகம் கிம் வா ந வித்யார்த்தி ஜனஸ்ய தத்தா கிரந்தோப்யதத்தஹ கிமு பூஜ்ய பூஜா கிருதா ந கிம் வா விதிவன்ன ஜானே. இப்போது இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், இந்த உதத்தியன் வந்து தன்னை பற்றி சிந்தனை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவன் நினச்சி பார்க்குறான், நம்ம அப்பா அம்மாவும் தர்மவான்களாக குல வழக்கப்படி ஆச்சார அனுஷ்டானங்களெல்லாம் கடைப்பிடிச்சுண்டு நல்லபடியாக தான் இருக்கா. அப்போ நான் இப்படி மூடனாக இருக்கேன்னா போன ஜென்மத்தை செஞ்ச பாவமாக இருந்திருக்குமோ, நான் போன ஜென்மத்தில் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேனோ அப்படின்னு அவன் புலம்புறான். அதாவது ஜன்மாந்தரே மயா, முன் ஜென்மாவில் நான் அகம் கிருத்தம் கிம்னு ஏதேனும் பாபம் செஞ்சிருப்பேனோ, அர்த்தி ஜனஸ்ய வித்யா வேண்டியவனுக்கு வித்யையை ந தத்தா கிம்வா கொடுக்காமல் இருந்து விட்டேனோ, கிரந்தஹா அப்பி புத்தகம் கூட அதத்தஹா கிமு கொடுக்காமல் இருந்திருப்பேனோ, பூஜ்ய பூஜா விதிவத் பூஜிக்க வேண்டியவர்களை பூஜை செய்யாமல் இருந்தேனோ, கிருத்தான கிம்வா செய்யாமல் இருந்தேனோ, ந ஜானே எனக்கு தெரியலை அப்படின்னு பலவாறாக புலம்புறான். இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியறது, ஒரு வித்யை நமக்கு தெரியறதுன்னா அதை மற்றவாளுக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் அவாவா குல வழக்கப்படி பூஜா விதிமுறைகளெல்லாம் மீறாமல் நல்லபடியாக செய்யணும். அப்படிலாம் நம்ம செய்யாமல் விட்டோம்னா அது அடுத்த ஜென்மத்தில் வந்து நம்மளை வந்து பீடிக்கிறது பார்த்தேலா. அதனால் இது மாதிரிலாம் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து கற்றுக்கணும். ஸோ உதத்தியன் வந்து இப்படிலாம் சிந்தனை பண்ணுறான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 7வது ஸ்லோகம். நாகாரணம் காரியமிதீரியதே ஹி தெய்வம் பலிஷ்டம் துரதிக்ரமம் ச ததோ அத்ர மூடோ விபலீகிருதோஸ்மி வந்தியத்ருவண்ணீர்ஜலமேகவச்ச. இப்போது இந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அகாரணம் காரியம்னு, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. இதி ஈரியதேஹி அப்படின்னு சொல்லப்படுகிறதே, தெய்வம் பலிஷ்டம், விதி மிகவும் வலிமையுடையதோ, துரதிக்கிரமம் ச அதை வெல்ல இயலாது. ததஹா அத்ர அதனால் தான் இப்பொழுது மூட அஸ்மி நான் மூடனாய் இருக்கின்றேன். வந்திய துருவத் பூக்காத மரம் போலவும், நிர்ஜல மேகவத் ஜலமற்ற மேகம் போலவும், விபலீகிருத அஸ்மி நான் உதவாக்கரையாய் இருக்கிறேன் அப்படின்னு அந்த உதத்தியன் வந்து நினைக்கிறான். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படியெல்லாம் அழகாக ஒரு எக்ஸாம்பிளோடு அவன் நினச்சி பார்க்குறான் பாருங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவன் புத்திமானா ஆயின்னு இருக்கான், அவன் வந்து ஒரு பண்டிதனாக ஆயின்னு இருக்கான் அப்படிங்கிறதே நமக்கு புலப்படுறது. ஏன்னா சிந்தனை செய்யறது கூட ஒரு அழகாக செய்யணுமோனோ. அந்த கோபிலனோட வாக்கு வந்து பலிதமாயின்னு இருக்குங்கிறது தான் நாம் இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 8வது ஸ்லோகம். இத்யாதி சஞ்சிந்திய வனே ஸ்திதஸ்ஸ கதாச்சிதேகம் ருதிராப்ளுதாங்கம் பீபத்ஸரூபம் கிட்டிமேஷ பஷ்ய ஞய்யய்ய இத்யுத்ஸ்வனமுச்சசார. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இத்தியாதி சம்சிந்திய இவ்வாறு சிந்தித்து கொண்டு, வனே ஸ்திதஸ்ஸ ஏஷ காட்டில் வாழ்ந்திருந்த அவன், கதாச்சேத் ஒரு முறை, ருதிராப்ளுதாங்கம் உடல் முழுவதும் ரத்தம் ஒழுக்கி கொண்டு, பீபத்ச ரூபம், பீபத்சம்னா என்ன, அதாவது ஒரு அருவருப்பான ஒரு தரக்கூடிய, ஏகம் கிட்டிம் பஷ்யன் ஒரு பன்றி ஓடி வருவதை கண்டான். ஐயையே, அதாவது நம்ம வந்து ஒரு எக்ஸ்கிளமேஷன் ஐயோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் அது சொல்கிறா. அதை உத்ஸ்வனம் உச்சசார ஓலமிட்டான். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். ஷரேன வித்தஹ சகிரிர் பயார்த்தஹ பிரவேபமானோ முனிவாசதேஷே அந்தர்நிகுஞ்சஸ்ய கதश्च தைவா தத்ருஷ்யதாமாப பயார்த்திஹந்திரி. இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சரேன வித்தஹா சஹ கிரிஹி, அதாவது உடலில் அம்பு துளைத்து அந்த காயம்பட்ட அந்த பன்றி, பயார்த்தகா பிரவேபமானகா பயந்து அப்படி படபடத்து கொண்டு, முனிவாச தேசே முனிகளுடைய வாசஸ்தானத்தில், நிகுஞ்சஸ்ய அந்தகா ஒரு புதருக்குள்ள, கதகாச்ச சென்றது.
ஹே பயார்த்திஹந்திரி, பயத்தை போக்குபவளே தேவி, தெய்வாத் அதிருஷ்யதாம் ஆப்ப, விதிவசத்தால் மறைந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். வினா மகாரம் ச வினா ச பக்திம் உச்சாரிய வாக்பீஜமனும் பவித்ரம் பிரசன்ன புத்திஹ கிருபயா தவைஷ பபூவ தூரி கிருத சர்வ பாபஹ. ரொம்ப ஆச்சரியமான அந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. வினா மகாரம் ச, மகாரம் இல்லாமலும், வினா பக்திஞ்ச பக்தி இல்லாமலும், பவித்ரம் பவித்திரமான வாக் பீஜமனும் வாக் பீஜ மந்திரத்தை உச்சாரிய தவ கிருப்பையா உச்சரித்து உனது கிருப்பையினால் ஏஷ பிரசன்ன புத்தி புத்தி தெளிந்த இவன் தூரீகிருத சர்வ பாபகா பபூவ அனைத்து பாவங்களையும் தூர விலக்கி விட்டான். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா பண்ணினாவோ அப்படி அவனுடைய பாவங்கள்லாம் போயிடுத்து அப்படின்னு பார்த்தா, நல்லதை தெரியாம பண்ணினாலுமே நல்லதா அமையும். ஐம் அப்படிங்கிறது வாக்பீஜ மந்திரம். அந்த பன்றியை பார்த்த உதத்தியன் ஐயையே அப்படின்னு அது சத்தமாக சொன்னானோன்னு அவன் ஐ ஐ ஐ அப்படிங்கிற அந்த பூர்வ பாக, அந்த ஐங்கிறதுல பூர்வ பாகம் ஐ, அதை 3 தடவை அவன் சொல்லிட்டான். அப்படிங்க பக்தி இல்லாமல் அவன் சொன்னா கூட அப்போ பாருங்கோ அவன் அருவருப்போடு தான் சொல்லியிருக்கான். ஆனால் கூட தேவி வந்து கருணாமை, பரம கருணாமை, அதனால் அவனுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சுட்டா. அவன் 3 முறை வாக்பீஜ மந்திரத்தை உச்சரித்து விட்டான் அப்படிங்கிறத கருத்தில் ஏத்துண்டு அம்பிகை அத்துடன் அவனது அனைத்து பாவங்களும் தொலைந்து மூடத்தன்மை நீங்கி புத்தி தெளியட்டும்னு அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறா. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி வந்து தப்பை தெரியாமல் பண்ணினாலும் தப்பு தாங்கிற மாதிரி நல்லதை தெரியாமல் பண்ணினாலும் நமக்கு நல்லதாக அமையும். அவன் இத்தனை நாளாக அந்த கங்கா ஜலத்தை குடிச்சுண்டு அந்த ஒரு சத் சங்கத்தில் அவன் இருந்தான் இல்லையா, அவனுக்கு அனுகிரகம் எப்படி கிடைக்கிறதுன்னு பாருங்கோ. எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போது 11வது ஸ்லோகம், அதாவது இந்த தசகத்தில் ஒரு கடைசி ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். நாஹம் கவிர் கான விசக்ஷணோ ந நடோ ந ஷில்பாதிஷு ந பிரவீணஹ பஷ்யாத்ர மாம் மூಢமனன்யபந்தும் பிரசன்ன புத்திம் குரு மாம் நமஸ்தே.
இப்போ இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. வழக்கம் போல் பட்டத்திரி அவருக்காக வேண்டிக்கல, அவர் நமக்காக வேண்டிக்கிறார். உதத்தியன் பிறப்பால மந்த புத்தியாக இருந்தான். ஆனால் அம்பிகையோட பீஜ மந்திரத்தை தன்னை அறியாமல் உச்சரித்து அவன் ஒரு கவியாக ஆயிட்டான். அந்த மாதிரி நானும் வந்து உன்னை தவிர எனக்கு வேற யாருமே கிடையாதும்மா. அப்படி இருக்கும் பொழுது நீ தான் எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து உதத்தியனை போலவே தன்னையும் பிரசன்ன புத்தி உடையவனாக மாற்றுவாயம்மா அப்படின்னு பட்டத்திரி நமக்காக வேண்டிக்கிறார் அம்பால. அகம் கவிஹி ந, நான் கவி அல்ல, கான விசக்ஷண ந, சங்கீத வித்வானும் அல்ல, நடகான நடனும் அல்ல, ஷில்பாதிஷு ந பிரவீணஹ, ஷில்பசாஸ்திரத்திலும் திறமைசாலி அல்ல, அத்திரமாம் மூடம், நான் வெறும் மூடனும், அனன்ய பந்தும், வேறொருவரும் உறவினராக இல்லாதவனும், அதாவது அம்பிகையை தவிர தனக்கு வந்து பற்றுக்கோள் யாருமே இல்லை அப்படின்னு நம்பூதிரி வந்து சொல்கிறார். பஷ்ய புரிந்து கொள்க, மாம் பிரசன்ன புத்திம் குரு, என்னை புத்திசாலியாக ஆக்குவாய், தே நமகா உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு கவி வழக்கம் போல நம்மளுடைய பட்டத்திரி நமக்காக அம்பிகையை வேண்டி இந்த தசகத்தை பூர்த்தி பண்ணுறார். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.